ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா 4 வேலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காரியாண்டி பக்கம்தாங்க இந்த கிராமம் இருக்குது. வீடுகள் நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ பாதையை நான் காமிச்சேன். இந்த வீடுகளுடைய பின்பகுதி, அதாவது பஸ் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ரோடு, அந்த கிராமம், அந்த கிராமத்தினுடைய வீடுகள் இருக்குது. வீடுகளுக்கு இடையே பாதை உள்ளே போகுது. அந்த பாதை உள்ளே போய் அந்த வீடுகளுடைய பின்பகுதியில தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 30 ஏக்கர் இருக்குங்க. மிக குறைந்த விலையில் ஊரோட ஊர் பக்கத்தில் வீடுகள் அருகில் வந்திருக்குது. ஏக்கருக்கு 9 லட்சம், சென்ட்டுக்கு 9,000 ரூபா. விலை ரொம்ப சிம்பிளாக வந்திருக்குது. நல்ல செம்மண் நிலம், விவசாயத்துக்கு ஏற்ற மனை. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஊரோடி கிடைக்காது, டிஸ்டன்ஸில் கிடைக்கும். எங்கேயாவது அவுட்டரில் எங்கேயாவது வந்து இந்த மாதிரி ரேட்டுக்கு வரும். இது ஊரோட கிராமத்தோட பின்பகுதியில் காரியாண்டியுடைய பக்கம். மாநில நெடுஞ்சாலை, நான் ஃபோர்வேன்னு சொன்னேன். மாநில நெடுஞ்சாலைன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருந்து உங்களுக்கு ஒரு 10-11 கிலோமீட்டர் வரும் விஜயநாராயணத்திலிருந்து. காலி மணலம் பாருங்க, உள்ளுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, எம்டி லேண்டு தான். நல்ல வெயில் காலம் ஆனதுனால இந்த புல்கள் பாருங்க வந்து வெள்ளை கலர்ல இருக்குது. இல்லைன்னா இது பச்சை கலர்ல இருக்கும். வெயில் காலமானால் இந்த புல் ஆட்டோமேட்டிக்காகவே பச்சை கலர் ஆயிரும். பக்கத்தில் கம்ப்ளீட்டாக விவசாயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்காங்கே வாழை பயிரிட்டிருக்காங்க. ஊரோடு இருக்கிறதுனால வந்து இந்த ஊர்க்காரங்களுடைய லேண்டு பிழைப்பு, அதாவது வருமானம் எல்லாமே பின்பகுதி, அவங்க வீட்டோட பின்பகுதியில். ஸோ அந்த இடத்துல தான் வந்திருக்கு. அந்த வீடுகளுக்கு இடையில உங்களுக்கு வந்து ஒரு பாதை உள்ள போகுது, காரெல்லாம் போகும். 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குங்க. நல்ல செம்மண் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மண்ணோட தன்மை நல்ல மண் இருக்குது. ஒரு சைடு வந்து பின்பகுதியில் வந்து குளத்தோட ஒரு கரை வரும். அந்த குளத்தோட ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்மண் கலர் தெரியும் பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு லேண்ட் இருக்குங்க. அது வந்து நம்ம கவர்மெண்ட் புறம்போக்கு லேண்ட் தான். அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து பட்டா லேண்டு, பாதி தனிப்பட்டாவாகவும் பாதி வந்து கூட்டுப்பட்டாகமாக வச்சுருக்காங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 கையெழுத்தில் முடிஞ்சிடும். ஒரே வீட்டில் உள்ளவங்க தான். நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நிலம், குறைந்த விலையில வந்திருக்குது. நல்ல கிரவுண்ட் வாட்டர், அதாவது நிலத்தடி நீர், நல்ல ஒரு நிலத்தடி நீர் உள்ள இடம். ஏன்னா பக்கத்தில் குளம். இது மட்டுமல்ல, விஜயநாராயணன் சொல்லும்போது உங்களுக்கு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் அந்த இடம், அந்த ஏரியா வந்து குளமாக தான் இருக்கும். இந்த இடம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு குறைவில்லாத தண்ணி. விஜயநாராயணன் குளம்னு சொல்லும்போது மிகப்பெரிய குளம். ஸோ பாருங்க, இதுதான் நமக்கு வந்து பாதை. அந்த ஊரோட பின்பகுதியில் வீடுகளுக்கு இடையோடி நான் ரிட்டர்ன் போகும்போது நான் காணிக்கேன். இதில் வந்து அந்த வாழை தெரியுது பாருங்க, அந்த லேண்டு தான். இந்த வாழை தெரியுது பாருங்க, இந்த வாழை, அந்த வாழை தெரியுது லேண்டுக்கு முந்தின லேண்டு தான். அதாவது இங்கேருந்து போகும்போது ரெண்டாவது லேண்டு. நம்ம இது வந்து நல்ல ஒரு நிலங்க இந்த அளவுக்கு சீப் ரேட்டில் கிடைக்குது உங்களுக்கு. பாருங்கள், இந்த பாதையை நான் காணிக்கிறேன் பாருங்க. நேரே போனால் மெயினில் பஸ் ரோடு, அந்த வீடுகளுக்கு ஃப்ரண்டில் பஸ் ரோடு இருக்குது. தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். பாருங்கள், பஸ் ரோடு தெரியுது, பஸ் ரோடு கிளியராக உங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியுது. தேவையானால் உங்களுக்கு வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.